வீட்டு தோட்டம் அந்திமல்லி பூ, ஓமவல்லி செடி, அது மருத்துவ குணத்தை உடையது. இது உன்னிச்செடி ம மருத்துவ குணத்தை உடையது. நல்ல சிறந்த பூக்களை கொண்டுள்ளது. இதுவும் மருத்துவ குணத்தை உடையது. இது வெள்ளரி. வெள்ளரி காய்களும் அங்கன்றும் இங்கன்றும் காய்கள் காய்த்திருக்கின்றன. இது இங்கேயும் காய்கள் இருக்கிறது. இது ஒரு பெரிய காய் ஒன்று இருக்கிறது. இன்னும் நிறைய காய்கள் உள்ளே அங்கங்கும் கிடைக்கிறது. இது வந்து பாரிஜாதம். இது பாரிஜாத மலரானது இப்பொழுது விரிந்தும் விரியாமலும் இந்த மலர் இருக்கிறது பாரிஜாதம். இது கறிவேப்பிலை. இது சுமார் எட்டடி உயரம் இருக்கக்கூடிய கொத்தவரை. இது காய்கள் கொத்து கொத்தாக இருக்கிறது. இது வந்து ரோஜா டு மொட்டு வளர்ந்துள்ளது ரோஜா. அடுத்தது மல்லிகை. அடுத்தது மல்லிகை. இது ஜாதி மல்லை. இது சூரியகாந்தி. இது பரங்கி. இங்கே முருங்கை ஒரு சிறிய குச்சி நடப்பட்டு அது முருங்கை பெரிதாக வீட்டுக்கு வேண்டிய கீரைகளை கொடுக்கிறது. அதிலே சுரைக்காய் செடி ஒன்று, அது பிஞ்சுகள் விட்டிருக்கின்றன. இப்பொழுதுதான் வளர ஆரம்பித்துள்ளது. இங்கே கத்தரி மிகச்சிறப்பாக கொத்து கொத்தாக காய்த்துள்ளது. இது நமக்கு தேவைப்படுகிறது. அதனால் இதை பறிக்கின்றேன், வீட்டுக்கும் கொடுக்கின்றேன், மற்றவர்களுக்கும் இது பயன்படும். கொடுத்து மகிழலாம். நிறைய காய்கள் காய்த்துள்ளன. சிறு இடம், அதிலே பரங்கி கொடி ஓடுகிறது. இது மணித்தக்காளி. இப்படி காய்கள் நிறைய பறித்து வீட்டுக்கு தேவைப்படும் அளவிற்கு இன்னும் பறிக்க வேண்டியது இருக்கிறது. மிகச்சிறந்த ஒரு மூலிகை இது அம்மன் பச்சரிசி. இந்த மூலிகையை சாப்பிட்டால் பெண்களுக்கு பால் சுரப்பு ஏற்படும். இது வல்லாரை. இங்கே கொஞ்சம் புதினா. இப்படி சிறு இடத்தில் ஒரு நல்ல ஒரு நந்தவனமாக, ஒரு பலன் கொடுக்கக்கூடிய காய்கறி தோட்டமாக வளர்க்கின்றேன். நீங்களும் சிறு தோட்டம் அமைத்து பயன்பெறுவீர். வாழ்க வளமுடன். நன்றி.